வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
சேலத்தில் நடந்த இப்தார் நிகழ்ச்சியில் பாஜ சிறுபான்மை அணி தேசிய செயலாளர் வேலூர் இப்ராஹிம் கலந்து கொண்டார்.
திருமாவளவன் யாரு? திருமாவளவன் கடவுளை நம்புபவன் முட்டாள் சொல்ற ஒரு காட்டு மிராண்டி. இப்ப நோன்பு மாசத்துல நோன்பு திறந்த உடனே பிரச்சாரத்துக்கு போவாங்க. திருமாவளவனுக்கு ஓட்டு போடுங்கன்னு இஸ்லாமியர்கள் ஒவ்வொரு மசூதிகள்ல போய் வாக்கு கேட்கறதுல இருந்து ஒவ்வொரு இஸ்லாமிய குடும்பங்கள்ல போய் வாக்கு கேட்பதிலிருந்து கண் கூட பார்க்கிறோம். நான் கேட்கிறேன், நீங்க எதுக்கு நோன்பு வைக்கிறீங்க? இந்த நோன்பு எதை சொல்லுகிறது? இறைவன் ஒருத்தன் இருக்கிற, அவனுக்கு பயந்து வாழணும். கடவுள் நம்ம தப்பு செஞ்சா தண்டனை கொடுப்பான். அப்ப மக்களிடத்துல நீதமா இருக்கணும், நேர்மையா வாழணும், உதவி செய்யணும். இதுக்கு தானே நோன்பு வைக்கிறோம். அதை தானே திருக்குர்ஆன் சொல்லுகிறது. நீங்க யாருக்கு போய் வாக்கு கேட்கிறீங்கன்னா, கடவுளை நம்புறவன் முட்டாள், கடவுளை நம்புறவன் காட்டு மிராண்டின்னு சொல்ற திருமாவளவனுக்கு போய் முஸ்லிம்கள் ஓட்டு கேட்கிறாங்க. இந்த மாதிரி கொடுமை எங்கேயாச்சும் நடக்குமா? பாரதிய ஜனதா கட்சி சொல்லுகிறது, அத்தனை மதங்களையும் சம அளவில் மதித்து அனைவரும் இந்த தேசத்தில் பாரத தாயின் பிள்ளைகள் என்று சொல்லுவது இவர்களுக்கு மத நல்லிணக்கமா தெரியல, இது ஜனநாயகமா தெரியல, இது செக்யூலரிசமா தெரியல. எது தெரிகிறது? நபிகள் நாயகம் கடவுள் நம்பிக்கையை மதிக்க சொன்னால் அதை இழிவுபடுத்துகிற திருமாவளவனை தூக்கி பிடிப்பது இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு பெருசா தெரியுதுன்னா, அப்ப இந்த ரம்ஜான் மாசத்துல நீங்க எதுக்கு நோன்பு வைக்கிறீர்கள்? யாரை ஏமாற்றுகிறீர்கள்? திருமாவளவனை ஏமாற்றுகிறீர்களா அல்லது உங்களை படைத்த இறைவனை ஏமாற்றுகிறீர்களா? இதைத்தான் நாங்க கேட்கிறோம். பாரதிய ஜனதா கட்சியில ஒரு இஸ்லாமியர் இருந்தால் ஏதோ பெரிய பாவம் செய்தது மாதிரி நினைக்கிற இஸ்லாமிய அமைப்புகள் எங்களை போன்ற நபர்களை கடுமையாக பிரச்சாரம் செய்து எங்களை எப்படியெல்லாம் இழிவுபடுத்த வேண்டும் என்று முயற்சிக்கிற இஸ்லாமிய அமைப்புகள் என்றைக்காவது திருமாவளவனை பார்த்து கேட்டிருக்கிறீர்களா? நீ உன் சொந்த மதத்திற்கும் யோக்கியமா இல்ல, எங்க மதத்திற்கும் யோக்கியமா இல்ல, எல்லா மதங்களையும் ஏமாற்றக்கூடிய ஒரு அயோக்கியன் நீ அப்படின்னு என்னைக்காச்சும் இஸ்லாமியர்கள் கேட்டிருக்காங்களா? தான் பிறந்த இந்து மதத்தை இழிவுபடுத்திய திருமாவளவன். ஏங்க, நான் ஒரு இஸ்லாமியன்னா என்னுடைய மதத்தை மதித்து பிற மதங்களை மதித்தால் நான் உண்மையான ஒரு கடவுள் நம்பிக்கை உள்ளவன் சொல்லலாம். நான் இந்துக்களை குஷிப்படுத்துறதுக்காக நான் இப்ப பிஜேபியில சேர்ந்துட்டேன். பாரதிய ஜனதா கட்சியில இந்துக்கள் தான் அதிகம், அதனால உங்களை எல்லாம் குஷிப்படுத்தணும்னு நினைச்சு இந்து மதம் தான் சிறந்தது, இஸ்லாம் அதிகம் அவ்வளவு ஒன்றும் பெரிய சிறப்பு கிடையாது, நான் கோவிலுக்கு போனா வணங்கி கும்பிட்டு திருநூறு பேசி குங்குமம் தடவி ரொம்ப சந்தோஷமா உங்க கூட இருக்கேன்னா உண்மையாகவே இந்துக்கள் கூட ஒரு சில பேர் சந்தோஷப்படுவாங்க. ஆஹா, பாய் பார்ப்பா, கோயிலுக்கு வந்து நம்மள மாதிரி குங்குமம் வைக்கிறார், திருநூறு பூசுறாரு, நம்மள மாதிரியே சாமி கும்பிடுறாரு, ரொம்ப சந்தோஷப்படுவாங்க இந்துக்கள். ஆனா பாஜக அதை செய்யாதன்னு சொல்லுது.
நீ கோவிலுக்கு போனாலும் அவர்களுடைய நம்பிக்கைகளை மதித்து நட. நீ ஹிந்துவாக மாற வேண்டிய அவசியம் அல்ல. நீ பொட்டு வைக்க வேண்டிய அவசியம் அல்ல. நீ இஸ்லாமியன், இஸ்லாமியனாக இரு. வேடம் போட வேண்டிய அவசியம் அல்ல. உன் சமூக மக்களுக்கு, இஸ்லாமிய மக்களுக்கு, கிறிஸ்தவ மக்களுக்கு இந்த நாட்டின் மிகச்சிறந்த ஆட்சி செய்யக்கூடிய திரு நரேந்திர மோடி அவர்களுடைய நல்லாட்சியை, அந்த நலத்திட்டங்களை அந்த மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்து ஏழை எளிய மக்கள் மீண்டு வருவதற்கு, பொருளாதார முன்னேற்றத்திற்கு, கல்வியின் முன்னேற்றத்திற்கு பாடுபட்டால் அதுதான் உண்மையான இஸ்லாமியனாக பாரதிய ஜனதா கட்சியின் தொண்டனாக செய்யக்கூடிய சேவையே தவிர இந்துக்களை போன்று ஒரு இஸ்லாமியன் வேடம் போட வேண்டிய அவசியம் பாரதிய ஜனதா கட்சியில கிடையாது. இந்த 3 ஆண்டு கால திமுக ஆட்சியில பட்ஜெட்ல ஒரு ரூபாய் கூட சிறுபான்மை மக்களுக்கு ஒதுக்காம சிறுபான்மை மக்களை வஞ்சித்து பாஜக வந்துட்டா அவ்வளவுதான், உங்களை பாகிஸ்தானுக்கு விரட்டிடுவாங்க, ஆப்கானிஸ்தானுக்கு விரட்டி விடுவார்கள் என்று பயத்தை மட்டும் காட்டக்கூடிய திமுக, திரு ஸ்டாலின் இஸ்லாமியர்களுக்கு பாதுகாவலர். எவ்வளவு பெரிய மோசமான ஒரு சூழல்ல நம்ம வாழ்றோம். இஸ்லாமியர்கள் எவ்வளவு காலம் ஏமாற போறோம்? இஸ்லாமியர்கள் எவ்வளவு காலம் சிந்திக்காமல் இருக்க போறோம்? ஒவ்வொரு கிறிஸ்தவர்களும் தேவாலயங்களில் எப்படி நாம் வணங்குகிறோமோ, நேர்மை தர்மம் வேண்டும் என்று சொல்லுகிறோமோ, அந்த தர்மத்தை நேர்மையை இந்த தேசத்தில் கடைபிடிக்கிற ஊழலற்ற ஒரு உன்னதமான தலைவன் திரு நரேந்திர மோடி அவர்களை நாம் ஆதரிக்க வேண்டாமா? ஒரு சகாப்தத்திற்கு ஒரு மனிதன் வருவான், அவன் இந்த தேசத்தை வளர்ச்சிக்கு கொண்டு வருவான், நேர்மையுள்ள மனிதனாக இருப்பான் அப்படின்னு நாம படிச்சிருக்கிறோம். அந்த சகாப்தத்தில் நாம் இருக்கிறோம். நாம் வாழக்கூடிய காலத்தில் நரேந்திர மோடி என்ற மாமனிதன் உன்னதமான இந்த பாரதத்தை ஊழலற்ற பாரதமாக உருவாக்கி கொண்டிருக்கிறார். இது நமக்கு பெருமை இல்லையா? இந்த பெருமையை கொண்டாடுவதற்கு இஸ்லாமியன், ஹிந்து, கிறிஸ்தவன் என்ற பாகுபாடு தேவையா? இந்த மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்றால் வரக்கூடிய தேர்தல் என்பது ஒரு உண்மையான இஸ்லாமியன் யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்று சிந்திக்கிற தேர்தல். கடவுளை இழிவுபடுத்துகிற நம் தொப்புள் கூடிய உறவுகளான இந்து சகோதரருடைய நம்பிக்கைகளை இழிவுபடுத்தி இஸ்லாமியர்களை கிறிஸ்துவர்களை குஷிப்படுத்த நினைக்கிற இந்த தாஜா பாலிடிக்ஸ், அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸ் செய்கிற காங்கிரஸ், திமுக, திருமாவளவன் இந்த கடவுள் மறுப்பு கூட்டணியை, கடவுளை அசிங்கப்படுத்தக்கூடிய கூட்டணியை, இறை நம்பிக்கையை எதிர்க்கக்கூடிய கூட்டணியை இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் இந்த முறை எதிர்க்க வேண்டும். புனிதமிக்க ரமலானில் நாம் ஒரு உறுதிமொழி ஏற்போம். இறைவனை மதித்து நடக்கிற, இறைவனை பயந்து நடக்கிற, இறை நம்பிக்கையோடு வாழுகிற என் இந்து சகோதரர்களோடு, என் கிறிஸ்துவ சகோதரர்களோடு, என் இஸ்லாமிய சொந்தங்களும் இணைந்து எப்படி தேசத்தின் சுதந்திரத்திற்காக நம்முடைய ரத்தத்தை சிந்தி நம் இந்துக்களோடு ஒன்றிணைந்த ஆங்கிலேயர்களை விரட்டினோமோ, அப்படி ஊழல்வாதிகளை, குடும்ப அரசியல் செய்யக்கூடியவர்களை, மக்களை சுரண்டி பிழைக்கக்கூடியவர்களை, கல்லையும் மண்ணையும் மணலையும் கொள்ளையடித்து வாழ்வாதாரங்களை நம்முடைய பிள்ளைகளின் சந்ததிகளை அழிக்க துடிக்கக்கூடியவருடைய ஆட்சியை அறவே இல்லாமல் ஒழித்துவிட்டு ஒரு பாரதியனாக, தேசப்பற்றுள்ளவனாக, இந்த தேசத்தின் வளர்ச்சியில் எங்களுக்கும் பங்கு இருக்கிறது என்று சொல்லக்கூடிய ஒவ்வொரு இஸ்லாமியனாக, கிறிஸ்தவனாக நாம் மாற வேண்டும். அதை இந்த நல்ல நாளில், இந்த நோன்பு வைத்த ரமலானுடைய நாளில் ஒவ்வொரு இஸ்லாமியர்களும் உறுதியேற்போம். தாமரைக்கு இந்த முறை வாக்களிப்போம். தமிழகத்தை தலை நிமிரச் செய்வோம் என்று கூறி, இது போன்ற நல்ல விஷயங்களை எதிர்ப்புகளை தாண்டி, தாக்குதல்களை தாண்டி, பல்வேறு இழிவான சொற்களை தாண்டி களத்தில் நிற்பதற்கு உறுதியை கொடுத்த இறைவனுக்கு நான் இறுதியாக நன்றி தெரிவித்து என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். எல்லா புகழும் இறைவனுக்கு. ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம், பாரத் மாதா கி.
விருதுநகர் தொகுதி பாஜ வேட்பாளர் ராதிகா அருப்புக்கோட்டை ஆத்திப்பட்டி பாஜ தேர்தல் அலுவலகம் வந்தார். கட்சி நிர்வாகிகளுடன் கலந்துரையாடினார்.
சூரியவம்சம் படம் பாத்தீங்கல்ல, அதுல சின்ராசு என்ன பண்ணுவாரு, என்னதான் அவர் நல்லா இருந்தாலும் முதல்ல மனைவியை தட்டி கொடுத்த நீ போய் நில்லு, நான் உன் பின்னாடி நான் நிக்கிறேன்னு சொல்ற மாதிரி இந்த நாட்டாமை அவர்கள் எனக்கு வழிவகுத்து நீ நில்லு, உன்னால முடியும், நான் உனக்கு பின்னாடி இருக்கேன்னு ஒரு தூண் இல்ல, ஒரு பெரிய ஒரு ஆலமரம் மாதிரி என் பின்னாடி நிக்கிறாரு. அதுக்கு எங்க குடும்பமும் நிக்குது. எனக்கு அதுல ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா எனக்கு வீடு போ இவ்வளவு நேரம்னா இல்ல, உன்னால முடியும், நீ எவ்வளவு விஷயங்கள் பண்ற, இது உனக்கு இன்னொரு பெரிய பொறுப்பு, அந்த பொறுப்பை நீ ஏத்துக்கன்னு என்னை வந்து தைரியம் சொல்லி எனக்கு இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தது அவர்தான்.
புதுச்சேரி கிருமாம்பாக்கத்தை சேர்ந்தவர் ராமதாஸ், மது பார் ஊழியர். தனக்கு டிப்ஸாக வழங்கப்படும் 10 ரூபாய் நாணயம் மற்றும் மதுபான கடையில் கிடைக்கும் 10 ரூபாய் நாணயங்களை 3 ஆண்டுகளாக சேகரித்து வந்தார். 10 ரூபாய் நாணயங்களை சிலர் வாங்குவது கிடையாது. அவற்றை வாங்க வலியுறுத்தும் வகையில் எஸ்ஐ வேட்பாளருக்கான டெபாசிட் தொகை 12,500 ரூபாயை 10 ரூபாய் நாணயங்களாக கொண்டு மனு தாக்கல் செய்தார்.
இந்த 10 ரூபா காயின் வந்து கடையில் கொடுத்தா வாங்க மாட்டாங்க. அதாவது இந்த கடையில் கொடுத்தாலும் இந்த காயின் வேணான்றாங்க, பஸ்ஸில் கொடுத்தாலும் கடையில் வேணான்றாங்க. இப்போ இந்த காயின் வந்து நம்ம சேர்த்து வைப்போம். கவர்மெண்ட் வச்சு கவர்மெண்ட்டில் ஒப்படைக்கும்.
பாராளுமன்ற தேர்தல் எவ்வளோ காயின், எவ்வளோ ரூபா, எத்தனை காயின்?
பாராளுமன்றம் இதாக கொடுக்குறோம். இப்போ 12,500 பேர் 1250.
ஆ.
இது எத்தனை நாளாக கலெக்ட் பண்ணீங்க? எங்கெல்லாம் போய் கலெக்ட் பண்ணீங்க?
நான் எங்கே நான் வந்து ஒரு பார் வெயிட்டராக வச்சுக்கிறேன். பாரில் வெயிட்டாக இருக்கேன். அங்கே வர்ற காசெல்லாம் வந்து இப்போ 10 ரூபா காசு நிறையா வரும். அங்கே வாங்கிக்குவேன். கேஷ் வேணான்னாங்களும் நான் வாங்கிக்குவேன். வாங்கி ஊருக்கு போய் சேர்த்து வைப்பேன்.
இது எத்தனை நாளாக கலெக்ட் பண்ணீங்க?
கிட்டத்தட்ட 2-3 வருஷம் ஆயிடுச்சு. ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து 3 வருஷமாக ஆயிடுச்சு.
3 வருஷமா.
உங்க காயின் யாரும் வாங்க மாட்டாங்கன்ற வெறுப்பில் தான் இப்போ நீங்கள்.
வெறுப்பு தான் சேர்த்து சரி, நம்ம எப்படியா கேஷ் கொடுக்க போகிறோம் இல்லையா, அது சொல்லியே கொடுத்துருவோம்.
கோவை அண்ணா பல்கலை கோவை மண்டல வளாகம் உடற்கல்வித்துறை சார்பில் என்ஜினியரிங் மாணவர்களுக்கு என்ஜினியர்ஸ் பிரீமியர் லீக் 24 என்ற T20 cricket போட்டி அண்ணா பல்கலை மண்டல வளாக மைதானத்தில் நடந்தது. இதில் 18 அணிகள் பங்கேற்று நாக் அவுட் முறையில் போட்டியிட்டன. இறுதிப் போட்டியில் SNS தொழில்நுட்ப கல்லூரி அணி மற்றும் குமரகுரு தொழில்நுட்ப கல்லூரி அணிகள் மோதின. டாஸ் வென்ற SNS அணி முதலில் பேட்டிங் செய்து 17.1 ஓவர்களில் 80 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. குமரகுரு அணியின் வசந்தகுமார் சிறப்பாக பந்து வீசி 4 விக்கெட் வீழ்த்தினார். அடுத்து விளையாடிய குமரகுரு அணியின் துவக்க வீரர் சக்தீஸ்வர் 49 ரன்கள் எடுத்து அதிரடியாக விளையாட அந்த அணி 9.1 ஓவர்களில் ஒரு விக்கெட் மட்டும் இழந்து வெற்றி இலக்கை கடந்தது. மூன்றாம் இடத்துக்கான போட்டியில் KPR engineering மற்றும் தொழில்நுட்ப கல்லூரி அணி 6 விக்கெட் வித்தியாசத்தில் அண்ணா பல்கலை கோவை மண்டல அணியை வீழ்த்தியது. வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பாரதியார் பல்கலையின் உடற்கல்வித்துறை பேராசிரியர் அண்ணாதுரை, அண்ணா பல்கலை மண்டல வளாக NSS ஒருங்கிணைப்பாளர் யுவராஜு, உடற்கல்வி பயிற்றுநர் சரவணமூர்த்தி, உடற்கல்வி இயக்குநர் சிவசங்கர் பரிசுகளை வழங்கினர்.